இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு பதிமூணு உயிரினங்களின் அமைப்பு நிலைகள் அப்படிங்கிற பாடத்தில் ஓரிரு வார்த்தைகளில் விடையளி இந்த வினாக்களுக்கான விடையை பார்க்க போகிறோம். இதில் முதல் விடை பார்த்தீங்க அப்படின்னா ஹிடினேரியா கிரானுலோசாவின் பொது பெயரை எழுதுக. அதாவது அட்டை, உங்கள் பாடத்திலேயே இந்திய கால்நடை அட்டைக்கு தான் வந்து அறிவியல் பெயர் தான் என்னன்னு கொடுத்துருக்காங்க, இருபயிரோட்டு பெயர்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ ஹிடினேரியா கிரானுலோசியா அப்படிங்கிற பேர் இந்தியாவில் அதனுடைய பெயர் என்ன அப்படின்னா இந்திய கால்நடை அட்டை அப்படிங்கிறது. ரொம்ப ஒரே ஒரு வார்த்தைங்கனால ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், இந்திய கால்நடை அட்டை. அட்டை எவ்வாறு சுவாசிக்கிறது அப்படின்னா அட்டை தன்னுடைய தோல் மூலமாக தான் வந்து சுவாசிக்கிறது அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஈஸி. அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின், முயலின் பல் வாய்ப்பாட்டினை எழுதுக. என்னமோ எழுதியிருக்காங்க, ஐன்னு போட்டு ரெண்டும் கீழ் ஒன்று, C zero by zero, P M மூணு பை ரெண்டு, எம் மூணு பை மூணு இப்படின்லாம் போட்டிருக்காங்களே, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்தால் முதல்ல இந்த ஐ சி பிஎம் எம் அப்படின்னா என்னன்னு தெரியணும். ஐ அப்படிங்கிறது முயலினுடைய வெட்டும் பற்கள், இன்சிசார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், சரிங்களா? ஸோ அதெல்லாம் வேண்டாம். ஐ அப்படிங்கிறது வெட்டும் பற்கள், சி அப்படிங்கிறது கோரை பற்கள், பிஎம் அப்படிங்கிறது முன்கடவாய் பற்கள், எம் அப்படிங்கிறது பின்கடவாய் பற்கள். ஸோ இதைத்தான் வந்து இங்கிலீஷில் அதுக்குரிய பேரை இப்போ தமிழில் வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறனால இங்கிலீஷில் இருக்கிற அந்த சிம்பிள் அப்படியே பயன்படுத்திட்டாங்க. அப்போது ஐ அப்படின்னா வெட்டும் பற்கள், சீனா கோரை பற்கள், பிஎம்னா முன்கடவாய் பற்கள், எம்னா பின்கடவாய் பற்கள். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த மேலே நான் எழுதியிருக்கேன் இல்லையா, ஸோ ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு பை ஆயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு எழுதியிருக்கோம் இல்லைங்களா. ஸோ இப்படி நம்பரை ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸி அப்படிங்கிறதுனால நம்ம எழுதியிருக்கோம். சரி, இதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது இதுதான் வந்து முயலினுடைய பல்வரிசை. பல் வாய்ப்பாடு அப்படிங்கிறது என்னன்னா முயலுடைய மேல் தாடை. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது முயலுடைய மேல் தாடை, அதே மாதிரி இது வந்து முயலுடைய கீழ்த்தாடை. அது ஒரு பக்கம்தான், ரெண்டு பக்கத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. முயலுடைய மேல் தாடை மற்றும் கீழ்த்தாடையில ஒரு பக்கத்துல என்னென்ன பற்கள் எத்தனை இருக்கு அப்படிங்கிறத எழுதுறதுக்கு பேர் தான் நம்ம என்னன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னா பல்வாய்ப்பாடு. அது எந்த உயிரினமா இருந்தாலும் சரி, இப்போ மனுஷனுக்கு எழுதினாலும் மேல் தாடை கீழ்த்தாடையில ஒரு பக்கத்துல எவ்வளவு பற்கள் இருக்கு அப்படின்னு சொல்றதுதான், சரிங்களா? அப்போ இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு சைடு இருக்கா. நம்ம இப்போ என்ன ஃபார்முலா சொன்னோம், ஐ C P M M அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? ஐயோட மதிப்பெண் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொன்னோம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு பை ஆயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னா ஐனா என்னன்னு சொல்லியிருக்கோம், வெட்டும் பற்கள். சீனா கோரை பற்கள், பிஎம்னா முன் கடவாய் பற்கள், எம்னா பின் கடவாய் பற்கள்னு சொன்னோம். ஸோ மேலே ரெண்டு கீழே ஒன்று, மொதல் நம்பர் ரெண்டு ஒன்றா, அப்போ ஐ ரெண்டு பை ஒன்று. சி எவ்வளவு? Zero by zero. PM எவ்வளவு? மேலே மூணுங்கிற நம்பர் இருக்குது, கீழே ரெண்டுங்கிற நம்பர் இருக்குது. எம்மு மேலே மூணுங்கிற நம்பர் இருக்குது, கீழே மூணுங்கிற நம்பர் இருக்குது. இதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஐனா என்ன சொல்லியிருக்கோம், வெட்டும் பற்கள். அப்போது முயலுக்கு மேலே வெட்டும் பற்கள் ரெண்டு இருக்குது, கீழே வெட்டும் பற்கள் ஒன்று தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் ஐ ரெண்டுங்கீழ் ஒன்று கமா கமா போட்டு தான் எழுதுவோம். அதே மாதிரி சி ஜீரோ கமா ஜீரோ. சீனா என்னன்னு சொல்லியிருக்கோம், கோரை பற்கள். கோரைப்பல்னா என்ன? இந்த சிங்கத்துக்கெல்லாம் சிங்கப்பல்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வெட்டி எடுக்கிறதுக்காக நமக்கு ஒரு சைடில் இருக்கும். இந்த மாமிச உண்ணிகளுக்கு தான் வந்து அந்த வெட்டும் பற்கள் கோரை பற்கள் இருக்கும். ஸோ அந்த கோரை பற்கள் யாருக்கு இல்லை அப்படின்னா முயலுக்கு இல்லை, மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை. அதனால தான் அதை வந்து ஜீரோன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த கோரை பற்கள் இருக்க வேண்டிய இடம் இங்கே எப்படி இருக்குன்னா எம்டியாக இருக்குது, சும்மா இடைவெளியோடு இருக்குது. அந்த இடைவெளிக்கு தான் என்னன்னு பேருனா டயாஸ்டிமா அப்படின்னு பேர். சரிங்களா? அடுத்தது முன்கடவாய் பற்கள். முன்கடவாய் பற்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேலே பார்த்தீங்க அப்படின்னா மூணு இருக்குது இல்லையா? நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த படத்தில் பார்த்தாலே தெரியல. முன்கடவாய் பற்கள் எத்தனை இருக்குது? இந்த மூணு இருக்குது. அதனால் மேலே மூணு அப்படின்னு எழுதியிருக்கோம். பின் அதே மாதிரி கீழ்த்தாடையில் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் இருக்குது முன் கடவாய் பற்கள். அதனால் கீழே ரெண்டு அப்படின்னு போட்டிருக்கோம். அதே மாதிரி பின் கடவாய் பற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே மூணு கீழேயும் மூணு, அதனால் மூணு பை மூணு அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ இப்படி தான் வந்து முயலினுடைய பல்வாய்ப்பாடு அப்படிங்கிறத நம்ம எழுதுகிறோம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு படிச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த வாய்ப்பாடு மட்டும் எழுதாமல் இது எழுதிட்டு சைடில் வந்து இது வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு பை ஆயிரத்தி இருபத்தி மூணுங்கிறது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக எழுதிக்கோங்க. மற்றபடி இந்த கேள்வி எழுதும்போது இந்த வாய்ப்பாடு இதை எழுதிட்டு அந்த ஐனா என்ன, சீனா என்ன, எம்னா பிஎம்னா என்ன, எம்னா என்ன அப்படிங்கிறதையும் சைடில் எழுதிடுங்க. புரிஞ்சுதா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது இனியெல்லாம் ஈஸி தான். அட்டையின் உடலில் எத்தனை இணை விந்தகங்கள் உள்ளன அப்படின்னா பதினோரு இணை விந்தகங்கள்.
இணை அப்படின்னா ஜோடி அப்படின்னா இருபத்தி ரெண்டு விந்தகங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ கேள்வியிலேயே எத்தனை இணைன்னு தான் கேட்டிருக்காங்க, அதனால பதினோரு இணைன்னு எழுதுனா போதும். அது எங்கே இருக்குன்னா பன்னெண்டாவது கண்டத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது கண்டம் வரைக்கும் ஒவ்வொரு கண்டத்திலும் ஒரு ஜோடியாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது முயலின் டயாஸ்டிமா எவ்வாறு உருவாகின்றது? நான் இப்போதான் சொன்னேன் இந்த படத்துல என்ன டயாஸ்டிமாங்கிறது என்னன்னா, வெட்டும் பற்களுக்கு அப்புறம் கோரை பற்கள் இருக்கணும். பொதுவாக எல்லா விலங்குகள்லையும் இருக்கும். முயலுக்கு அந்த கோரைப்பல் இல்லாதனால இந்த முன்கடவாய் பற்களுக்கும் இந்த வெட்டும் பற்களுக்கும் நடுவில் இந்த கேப் ஒரு ஒரு இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளிக்கு தான் என்னன்னு பேருன்னா டயாஸ்டிமா அப்படின்னு பேரு. அப்போ டயாஸ்டிமா ஏன் உருவாகுது அப்படின்னா, முயலுக்கு வந்து என்ன இல்லை, கோரை பற்கள் கிடையாது. இதனால வெட்டும் பற்களுக்கும் முன்கடவாய் பற்களுக்கும் இடையில உருவாகும் இடைவெளி பகுதியை நம்ம டயாஸ்டிமா அல்லது பல் இடைவெளி அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ஓகே. அடுத்தது இரு சுவாச கிளைகளுடன் இணைந்துள்ள உறுப்புகள் எவை? சுவாச கிளை அப்படின்னாலே அது என்னவாக தான் இருக்க முடியும்? நுரையீரலாக தான் இருக்க முடியும். சரிங்களா? அடுத்தது அட்டையின் எந்த உறுப்பு உறிஞ்சு கருவியாக செயல்படுகிறது அப்படின்னா தொண்டை. தொண்டையை பயன்படுத்தி தான் என்ன பண்ணுது, ரத்தத்தை வந்து உறிஞ்சுது. அதனால எந்த உறுப்பு உறிஞ்சு கருவியாக செயல்படுது அப்படின்னா தசையாலான தொண்டை. அடுத்தது சிஎன்எஸ், இது இங்கிலீஷ்ல central nervous system. Central nervous system அதனுடைய விரிவாக்கம் கேட்குறாங்க. நீங்கள் இங்கிலீஷ்லேயும் படிச்சுக்கோங்க, தமிழ்லையும் படிச்சுக்கோங்க. ஆக்சுவலாக சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் தமிழில் என்ன அப்படின்னா, சென்ட்ரல் அப்படின்னா மைய, நர்வஸ் அப்படின்னா நரம்பு, சிஸ்டம் அப்படின்னா மண்டலம். அப்போ மைய நரம்பு மண்டலம் அப்படிங்கிறதா சிஎன்எஸ் அப்படின்னு எடுத்துக்கோ. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, முயலின் பல்லமைவு ஏன் ஹெட்ரோடான்ட்? ஹெட்ரோ அப்படின்னா வேறுபட்ட அப்படின்னு அர்த்தம், டான்ட் டென்டிஸ்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஸோ அதுலேருந்து வந்த வார்த்தை ஹெட்ரோடான்ட் அப்படின்னா வேறுபட்ட பல்லமைப்பு அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, முயலுக்கு ஒரே விதமான பல்லெல்லாம் இல்லை. என்ன இருக்கு, அதுக்கு வெட்டும் பல் இருக்கு, முன்கடவாய் பின்கடவாய் பல் அப்படின்னு பல்வேறு வகையான பற்கள் இருக்கிறதுனால அதனுடைய பல்லமைப்பை நம்ம என்னன்னு சொல்றோம், மாறுபட்ட பல்லமைப்பு அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்தது அட்டை ஓம்புயிரின் உடலிலிருந்து எவ்வாறு ரத்தத்தை உறிஞ்சுகிறது? இப்போதான் சொன்ன தொண்டையை பயன்படுத்தி அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா. ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவூட்டத்தின் போது அப்படின்னா அது தன்னுடைய உணவை அது எடுத்துக்கும் போது அட்டை என்ன பண்ணுது அப்படின்னா, அதன் பின் ஒட்டுறிஞ்சி அதனுடைய பிற்பகுதியில் இருக்கிற ஒட்டுறிஞ்சி மூலம் விருந்தோம்பி, விருந்தோம்பின்னா யாரோட உடம்புல அது ஒட்டி இருக்கோ அவங்க தான் விருந்தோம்பி. அப்போ நம்ம உடம்புலயே ஒட்டிக்கிச்சுன்னா நாம தான் அதுக்கு விருந்தோம்பி. அப்போ விருந்தோம்பியினுடைய உடலில் உறுதியாக ஒட்டிக்கொள்கிறது. எதை பயன்படுத்தி? பின் ஒட்டுறிஞ்சி பயன்படுத்தி ஒட்டிக்கொள்கிறது. அதனுடைய தாடைகள் மூலமாக என்ன பண்ணுது அப்படின்னா விருந்தோம்பியினுடைய தோலுல என்னாகும் அப்படின்னா ஒரு ஒய் வடிவ காயத்தை ஏற்படுத்தும். அந்த காயமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த ஒய் வடிவத்துல தான் இருக்கும். அவ்வேளையில் அட்டை செலுத்தும் மயக்க பொருள், இப்போ ஒரு வகையான மயக்க பொருளை வந்து கடிக்கும்போது அட்டை வந்து விருந்தோம்பியினுடைய உடம்புல காயத்தை ஏற்படுத்தும் போது வலிக்கவே வலிக்காது. ரத்தம் மட்டும் சட சட சடன்னு உடம்புல இருந்து வெளியில வரும். சிலர் நீங்க வந்து சில அனுபவங்கள் இருந்திருக்கலாம். என்னாகும் அப்படின்னா அது ஒரு விதமான மயக்க மருந்து, மயக்க பொருளை தர்றதுனால மயக்கம் வராது. ஆனால் வந்து அந்த இடத்துல மட்டும் என்னாகும், சில நேரத்தில் டாக்டர்ஸ் ஊசி போட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் மரத்து போக செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி அது கடிக்கிற இடம் மட்டும் நமக்கு மரத்து போன மாதிரி ஆயிரும். அதனால நம்மளால் அந்த வலியை உணர முடியாது. அப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய தொண்டையின் மூலமாக, தசையாலான தொண்டையின் மூலமாக ரத்தத்தை உறிஞ்சும். சரிங்களா? அப்போ அட்டை முதல்ல என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய பின் ஒட்டுறிஞ்சி மூலம் உடம்புல நல்லா உறுதியாக ஒட்டிக்கும். அப்புறம் யாருடைய உடம்புல போகுதோ அதனுடைய தாடைகள் மூலமாக அதனுடைய தோள்களில் என்ன பண்ணும் அப்படின்னா ஒய் வடிவத்தில் ஒரு காயத்தை ஏற்படுத்தும். அது காயம் ஏற்படுத்தும் போது ஒரு மயக்க பொருளை கொடுக்கறதுனால அந்த விருந்தோம்பிக்கு வலியே தெரியாது. கடைசியாக என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய தொண்டையின் மூலமாக ரத்தத்தை வந்து உறிஞ்சுக்கும். இந்த மாதிரி எளிமையான கொஸ்டின் தான். Thank you.